Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டு மனித குலம் இயற்கையுடன் போராடும் ஆண்டாக உள்ளது. ஒரு பக்கம் Philippines இல் கடல் சீற்றத்தால் கவிழ்ந்த படகு, பிரேசிலில் மின்னல் தாக்கங்கள், கனடாவில் பனிப்பொழிவுகள், இந்தோனேசியாவில் பரபரப்பான தீ விபத்துக்கள் மற்றும் சீனாவில் நிலநடுக்கம் இவை மனிதர்களின் வாழ்விலும் சொத்துக்களிலும் பேரழிவை ஏற்படுத்திய அதிர்ச்சிகர சம்பவங்கள். அமெரிக்கா, கனடா மற்றும் நியூ இங்கிலாந்து பகுதிகளில் ஆர்டிக் காற்று தாக்கிய மெகா பனி புயல்கள் ஆகியவை நாள்பட்டு போக்குவரத்து சிக்கல்கள், பள்ளி தாமதங்கள் மற்றும் உடல்நல அபாயங்களை உருவாக்கி வருகின்றன. இந்த ஆண்டு இயற்கை மனிதர்களை சவாலில் ஆழ்த்துகின்றது. கடுமையான புயல்கள், நில அதிர்வுகள், தீ விபத்துக்கள் போன்ற அனர்த்தங்கள் மனிதர்கள் எப்போதும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பதையும் பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முக்கியம் என்பதையும் நினைவூட்டுகின்றன. மனிதன் இயற்கையின் சக்திகளை புரிந்து கொண்டு பேரிடர்களின் பாதிப்புகளை குறைத்து முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். தெற்கு Philippines இல் உள்ள பசலன் மாகாண கடற்பரப்பில் 359 பயணிகளை ஏற்றி சென்ற ஒரு படகு கடுமையான வானிலையால் கவிழ்ந்ததில் குறைந்தது 15 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் இன்னும் காணாமல் போயுள்ளனர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த படகில் 332 பயணிகளும் 27 பணியாளர்களும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து இன்று காலை நேரத்தில் நிகழ்ந்ததாகவும் பலத்த காற்று மற்றும் உயர்ந்த அலைகள் காரணமாக படகு கட்டுப்பாட்டை இழந்ததாகவும் முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்து ஏற்பட்டவுடனே Philippines கடலோர காவல்படை மற்றும் உள்ளூர் மீட்புப் படையினர் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தினர். இதுவரை 316 பயணிகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக Philippines கடலோர காவல்படை உறுதிப்படுத்தியுள்ளது. மீட்கப்பட்டவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் பலருக்கு லேசான காயங்களும் கடும் அதிர்ச்சியும் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மோசமான வானிலை காரணமாக தேடுதல் பணிகள் சவாலாக இருந்து வருவதாகவும் காணாமல் போனவர்களை கண்டறிய கடற்படை கப்பல்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் தன்னார்வ மீட்புக் குழுக்கள் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் கூறினர். இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் படகு பாதுகாப்பு விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்பட்டதா என்பது குறித்தும் ஆய்வு நடைபெற்று வருவதாக Philippines அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் மத்திய மேற்கு பகுதியிலிருந்து வடகிழக்கு வரை பரவியுள்ள மெகா குளிர்கால புயல் நாடு முழுவதும் பரவலான இடையூறுகளை ஏற்படுத்தியுள்ளதுடன் அதன் தாக்கம் வரும் நாட்களிலும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆர்டிக் காற்று தொடர்ந்து வீசுவதால் சில பகுதிகளில் மிக அதிக பனிப்பொழிவும் கடும் குளிரும் நிலவும் என்று வானிலை ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். இந்த குளிர்கால புயல் இன்று நியூ இங்கிலாந்தில் முடிவடைவதற்கு முன்பு ஒரு நோர் ஈஸ்டராக மாறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக 6 முதல் 12 அங்குலம் வரை பனிப்பொழிவு ஒரு பரந்த பகுதிகளில் பதிவாகும் என்றும் சில இடங்களில் 12 முதல் 24 அங்குலம் வரை, உள்ளூரில் 30 அங்குலம் வரை பனி குவியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் தெருக்கள், நெடுஞ்சாலைகள் மற்றும் வாகன நிறுத்தும் இடங்களை சுத்தம் செய்யும் பணியில் பணியாளர்கள் ஈடுபடுவதால் கோடிக்கணக்கான மக்கள் பனியை அகற்றத் தொடங்குவார்கள்.
ஜனவரி மாதத்தின் இறுதிப் பகுதியில் வழக்கமான சராசரியை விட அடுத்த 5 தொடக்கம் 7 நாட்களுக்கு வெப்பநிலை 15 முதல் 30 டிகிரி பாரன்ஹீட் வரை குறைவாக இருக்கும் என்பதால் குளிரிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும் வாய்ப்பு குறைவாக உள்ளது. நியூயார்க் நகரில் அடுத்த வாரம் தொடக்கத்தில் தொடர்ந்து குறைந்தபட்சம் 32 டிகிரி பாரன்ஹீட் கீழே வெப்பநிலை இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த வாரம் முழுவதும் கிளிப்பர் புயல் முறை மீண்டும் தொடங்கும். இதனால் பலத்த காற்றுடன் கூடிய மழை, ஏரி விளைவு, பனி மற்றும் பொதுவான லேசான பனிப்பொழிவு ஏற்படும். வரவிருக்கும் கிளிப்பர் புயல்கள் ஜனவரி தொடக்கத்தில் வீசியவற்றைப் போல வலுவானதாக இருக்காது என்றாலும் அவை மேலும் பனியை குவிக்கவும் பலத்த காற்று துடுப்புகளை உருவாக்கவும் செய்யும். மத்திய மேற்கு மற்றும் வடகிழக்கின் பெரும்பகுதியில் இயற்கையான பனியுருகும் நிகழ்வுகள் குறைவாகவே இருக்கும். பகலில் சிறிது நேரம் வெப்பநிலை உயர்ந்தால் கூட இரவில் மீண்டும் உறைபனி ஏற்படுவதால் பாதசாரிகள் மற்றும் வாகனோட்டிகளுக்கு புதிய ஆபத்துக்கள் உருவாகலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரதான புயலால் ஏற்பட்டு பரந்த பனி மற்றும் பனிக்கட்டி மூடி வரவிருக்கும் கிளிப்பர்களால் கூடுதல் பனிப்பொழிவு, கடும் குளிர் மற்றும் பலத்த காற்று ஆகியவை இணைந்து பயண சிக்கல்கள், பள்ளி தாமதங்கள் மற்றும் ரத்துக்கள், மேலும் சிலருக்கு உடல் நல அபாயங்கள் போன்றனவற்றை ஏற்படுத்தக்கூடும். இந்த வார இறுதியில் அட்லாண்டிக் கடற்கரையில் பனி மற்றும் பனியுடன் கூடிய கடலோர புயல்களுக்கான சாத்தியக்கூறுகளையும் வானிலை ஆய்வாளர்கள் கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலைமை பனிச்சறுக்கு மற்றும் பனியகற்றும் உபகரணங்கள் போன்ற தொழில்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருந்தாலும் நெடுஞ்சாலை துறைகள் மற்றும் வீட்டு உரிமையாளர்களுக்கு அதிக செலவையும் ஏற்படுத்தும். மேலும் பல பள்ளிகள் ஆன்லைன் வகுப்புகளுக்கு மாற வேண்டிய சூழலும் உருவாகலாம். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் பல பகுதிகளில் 60 சென்டிமீட்டருக்கும் அதிகமான பனிப்பொழிவு ஏற்படும் என கனடிய சுற்றாடல் திணைக்களம் முன்னறிவிப்பு வெளியிட்டதைத் தொடர்ந்து இன்று பல பாடசாலைகள் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டொரண்டோ மாவட்ட பாடசாலை சபை இன்று அனைத்து பாடசாலைகள், நிர்வாக கட்டடங்கள் மற்றும் குழந்தை பராமரிப்பு மையங்களை மூடுவதாக அறிவித்துள்ளது. இதன் காரணமாக இன்று நடைபெற இருந்த பரீட்சைகள் ஜனவரி 29க்கு மாற்றப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதேபோல் டொரண்டோ கத்தோலிக்க பாடசாலை சபையும் அனைத்து பாடசாலைகளையும் மூடுவதாக அறிவித்துள்ளது. பாடசாலை பேருந்து சேவைகள், குழந்தை பராமரிப்பு மையங்கள் மற்றும் பள்ளிக்கு முன் பின் நிகழ்வுகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதற்கு மேலாக York, Durham, Dublin Peel, Halton, Hamilton, Niagara ஆகிய பகுதிகளில் இயங்கி வரும் பாடசாலைகள், பிரெஞ்சு மொழி பாடசாலைகள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களும் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறும் பாதுகாப்பு அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் கனடிய அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். அமெரிக்காவின் நியூ இங்கிலாந்து பகுதிகளில் கடும் பனி பரவி ஆபத்தான பயண எச்சரிக்கைகள் அதிகரித்துள்ள நிலையில் மைனி மாநிலத்தின் பாங்கோர் சர்வதேச விமான நிலையத்தில் 8 பேருடன் சென்ற ஒரு தனியார் ஜெட் விமானம் விபத்துக்கு உள்ளானது. மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகம் தெரிவித்ததன்படி பாம்பார்டியர் சேலஞ்சர் வகை ஜெட் விமானம் நேற்றிரவு சுமார் 7:45 மணியளவில் புறப்பட முயன்றபோது விபத்துக்கு உள்ளானது. இந்த சம்பவம் ஒரு பெரிய அவசர நடவடிக்கையை தூண்டியதுடன் ஓடுபாதை தற்காலிகமாக மூடப்படுவதற்கும் காரணமாகியது.
சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக இரவு 8 மணியளவில் முதல் உதவியாளர்கள் சம்பவ இடத்திற்கு வந்ததாக பாங்கூர் விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். தயவு செய்து விமான நிலையத்தை தவிர்க்கவும், இந்த நேரத்தில் ஓடுபாதை மூடப்பட்டுள்ளது என விமான நிலைய நிர்வாகம் தனது பேஸ்புக் பதிவில் தெரிவித்துள்ளது. இந்த விபத்து தெற்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி வீசிய ஒரு பெரிய குளிர்கால புயலின் பின்னணியில் நிகழ்ந்துள்ளது. பாங்கூரில் பனிப்பொழிவு தொடங்கி வெப்பநிலை சுமார் 2 டிகிரி பாரன்ஹீட் இருந்த சில மணி நேரங்களுக்கு பிறகே விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் ஏற்பட்ட காயங்களின் அளவு உடனடியாக தெரியவில்லை. விபத்து குறித்து மத்திய விமான போக்குவரத்து நிர்வாகமும் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியமும் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றன. மேற்கு சீனாவின் கான்சு மாகாணத்தில் உள்ள டெவோ கிராமப்புற மாவட்டத்திற்கு அருகே இன்று 5.5 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது என்று சீன பூகம்ப வலையமைப்பு மையம் தெரிவித்துள்ளது. ஆரம்ப மதிப்பீடு 5.2 ரிக்டர் அளவில் இருந்த நிலையில் தற்போது அது 5.5 உயர்ந்துள்ளது. குறித்த சம்பவம் உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 2:56 மணிக்கு திபெத்திய பீடபூமியின் வடக்கு எல்லைகளில் நடைபெற்றுள்ளது. கடந்த ஆண்டு 2023 கான்சு மற்றும் அண்டை மாகாணமான கிங்காயில் 6.2 ரிக்டர் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதில் 150க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இவ்வாண்டு நிகழ்ந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு, சேதங்கள் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். மக்கள் இடப்பெயர்ச்சி, சேத மதிப்பீடு மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்தோனேசியாவின் மத்திய கலிமந்தன் மாகாணத்தில் உள்ள கட்டிங்கன் ரீஜென்சியின் கசோங்கன் மார்க்கெட் பகுதியில் இன்று அதிகாலை பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மார்க்கெட்டையொட்டிய குடியிருப்பு பகுதிகள் மற்றும் வரிசையாக அமைந்திருந்த கடைகளில் திடீரென தீப்பற்றி குறுகிய நேரத்தில் முழு பகுதியிலும் தீ வேகமாக பரவியது. மார்க்கெட்டில் ஏற்பட்ட தீ அங்கிருந்த குடியிருப்புகளில் ஒன்றன் பின் ஒன்றாக பரவி அந்த பகுதியில் உள்ள பெரும்பாலான வீடுகளையும் தீக்கிரையாக்கியுள்ளது. அதேபோல் வரிசையாக இருந்த பல கடைகளும் தீயிலிருந்து முற்றிலும் நாசமாகியுள்ளன. தீ மிக வேகமாக பரவியதால் பல குடியிருப்புகள் மற்றும் கட்டடங்கள் முழுமையாக அழிந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த தீ விபத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகள், காயங்கள் மற்றும் சொத்து சேதங்கள் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இருப்பினும் தீயின் தீவிரம் காரணமாக பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என அச்சம் தெரிவிக்கப்படுகின்றது. தீ விபத்து ஏற்பட்டதும் தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் அதிகாரிகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். பல மணி நேர போராட்டத்திற்கு பிறகும் தீயை முழுமையாக அணைக்க முயற்சிகள் தொடர்ந்து வருவதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தீபரவி குடியிருப்புகளில் பற்றி எரியும் காட்சிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகி பொதுமக்களை உலுக்குலிய வைத்துள்ளன. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரேசிலின் தலைநகரான பிரேசிலியாவில் சிறையில் அடைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ஜேர் போல்சனாரோவுக்கு ஆதரவாக நடைபெற்ற போராட்டத்தின் போது மின்னல் தாக்கியதில் குறைந்தது 72 பேர் காயமடைந்தனர். அவர்களில் 8 பேரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடுமையான இடியுடன் கூடிய மழை பெய்து கொண்டிருந்த வேளையில் சதுக்கத்தில் ஆயிரக்கணக்கான போல்சனரோ ஆதரவாளர்கள் கூடியிருந்த பகுதிக்கு அருகே மின்னல் தாக்கியுள்ளது. விபத்து ஏற்பட்டவுடனே மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து டஜன் கணக்கான காயமடைந்தவர்களை அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு சென்றனர். மழைக்காலம் மற்றும் பருவகால இடியுடன் கூடிய மழை பெய்யும் காலகட்டங்களில் பிரேசிலில் இத்தகைய சம்பவங்கள் அதிகம் நடைபெறுவதாக வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். உலகிலேயே அதிக மின்னல் தாக்குதல் ஏற்படும் நாடுகளில் ஒன்றாக பிரேசில் கருதப்படுகின்றது. இதுபோன்ற தீவிர வானிலை நிகழ்வுகளின் போது பொதுமக்கள் கூடுமிடங்களில் பாதுகாப்பு விதிகளை கடைபிடிப்பது மிக அவசியம் என்றும் அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புயலின் போது திறந்த வெளியில் கூடுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் பிரேசிலிய பாதுகாப்பு சேவைகள் பொதுமக்களுக்கு நினைவூட்டியுள்ளன. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.